நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி ஜாப்பை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்போம். உண்மையிலேயே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு பதினாறு விதமான பதவிகளுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு வேகன்சிஸ் அவங்க இப்போ போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். ரெகுலர் பேசிஸில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே சென்னையில் தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வேரியஸ் கேட்டகரி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா பிஎஸ்சிலையும் அவங்க படிச்சிருந்தால் அப்ளை பண்ணுற மாதிரி நிறைய வேகன்சி போட்டிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் இருபத்தையாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Junior engineering assistant four, junior technical assistant four கேட்டகரியில் பதினாறு விதமான போஸ்டிங்க்கு அவங்க இப்போ வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரைனியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அப்ளை பண்ணும்படியாக அவங்க இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த notification. Chennai Petroleum Corporation Limited C P C L, அங்கே தான் இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் எக்ஸிக்யூட்டிவ் பர்சனலுக்கு தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான வேகன்சி டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொசிஷன் நேமையும் கொடுத்துட்டு அதுக்கான current vacancy and backlog vacancies எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ பொசிஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பொசிஷன் கோடு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து junior engineering assistant four production trainee. So இந்த போஸ்டிங் வேகன்சி போட்டிருக்காங்க. இதுக்கு மொத்தம் ஒம்பது வேகன்சி. அடுத்ததாக junior engineering assistant four production category one, இதுக்கு வந்து பத்தொம்போது vacancy. Junior engineering assistant four production category two, இதுக்கு நாலு vacancy. Junior quality control analyst four Q C trainee, இது மூணு vacancy. Junior engineering assistant four mechanical, இது வந்து ட்ரைனி அஞ்சு vacancy. Junior engineering assistant four mechanical category one நாலு vacancy. Junior engineering assistant four mechanical category two மூணு vacancy. Junior engineering assistant four electric trainee அஞ்சு vacancy. Junior engineering assistant four elect category one மூணு vacancy. Junior engineering assistant four elect category two ரெண்டு vacancy. Junior engineering assistant four instrumentation trainee ரெண்டு vacancy. Junior engineering assistant four instrumentation category ஒன்று மூணு vacancy.
Junior engineering assistant four P and U mechanical category one ரெண்டு vacancy, junior engineering assistant four P and U elect category one ரெண்டு vacancy, junior technical assistant four F and S trainee ரெண்டு vacancy, junior technical assistant four F and S category one அஞ்சு வேகன்சி. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு வேகன்சி அவங்க இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க எலெக்ட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல்ங்கிற மீனிங் வரும். ஓகேவா? ஸோ அது வந்து கீழே வந்து அவங்க குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெயினின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து கேண்டிடேட்ஸ் வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இங்கே வந்து கேட்டகரி ஒன் கேட்டகரி டூன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதில் கேட்டகரி ஒன் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா candidates with one year experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேட்டகரி டூன்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு candidates with three years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இங்கே பொசிஷன் கோடுன்னு சொல்லி மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி C P C L zero three zero seven and C P C L ten இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை தவிர மீதி உள்ள பொசிஷனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அவங்க தனியாக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் எவ்வளோ அப்படிங்கிறதையும் இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங்க்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது அவங்க இங்கே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நான் வந்து ஃபுல்லாக சொன்னால் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு ஒரு இது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா junior engineering assistant four production trainee, junior engineering assistant four production category one, junior engineering assistant four production category two. இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து three years diploma in chemical or petroleum or petrochemical engineering or technology or B S c with chemistry as a major subject from a recognized institute or university with minimum of sixty percent of marks in aggregate for general or O B C or E W S candidates and fifty-five percent in case of S C S T candidates against reserved positions. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மூணு பேருக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரெயினியாக இருந்தால் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. அதே போல் இந்த கேட்டகரி ஒன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு ரெலவெண்ட் பொசிஷன் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் கேட்டகரி டூ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு minimum three year experience of relevant போஸ்ட்னு சொல்லி என்ன கேட்டகரியில் இருக்கணுங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேவா?
இதே போல் தான் அடுத்தது junior quality control analyst for Q C trainee, இவங்களுக்கு B S C with chemistry as a major subject with minimum of sixty percent of marks in aggregate for general ஒரு இடபிள்யூஎஸ் கேண்டிடேட் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் தான் இங்கே வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே தனித்தனியாக அவங்க வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் எல்லாமே வந்து இங்கே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஒன்று ஒன்றையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா skill proficiency physical test followed by a verification of certificate of the short listed candidates. So அது பேஸ் பண்ணி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா எக்ஸாம் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் வச்சு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு என்ன, endurance test, medical fitness norms, இது எல்லா டீட்டெயிலும் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே pay and emoluments for category one சொல்லிட்டு அவங்களுக்கான பே ஸ்கேல் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் தான் கேட்டகரி டூக்கான பே ஸ்கேல் என்னங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் பே அண்ட் எமோலியன்ஸ் இது பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்டிங்க்கு வந்து அவங்க ட்ரெயினின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு என்ன பே ஸ்கேல் அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா general E W S and O B C candidates are required to pay non refundable registration fees பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் ரீஃபண்டபிள். ஓகேவா? அதே போல் S C S T, P W B D, ex S M, women candidates இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் எக்ஸம்ஷன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறமா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஸோ இது எல்லா டீட்டெயிலுமே வந்து அவங்க இந்த நோட்டிஃபிகேஷனில் இங்கே கிளியராக கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக படித்து பார்த்துட்டு இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஃபோட்டோ எப்படி இருக்கணும், சிக்னேச்சர் எப்படி இருக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியராக பார்த்துட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இதுதான் அந்த வெப்சைட்டு. ஸோ இதை தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் இந்த இருக்கு இல்லையா, click here to apply online, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்கப்புறமா இங்கே போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இதை தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டோடைய லிங்க், இது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.